ஆடும் பரிவேல நிசேவலனே பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானிசகோதரனே சகோதரனே உல்லாச நிராகுலயோகவித சல்லாப வினோதனும் நீயலையோ ல்லாமரை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே வானோ புனல் பார்க்க தயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோயனையாண்டையிடந்தானோ பொருளாவது ஷண்முகனே வளைபட்டகை மாதுடு மக்களெனும் தழைபட்டழியத்தகுமோதகுமோ கிளைபட்டழுசூருரம் கிரியும் தொலைபட்டுருவத்தொடுவேலவனே மகமாய களிந்திடவல்லபிரான் முகமாறு மொழிந்து மொழிந்திலே அகமாடை நின்று தயங்குவதே திணியான மனோசிலை மீதுனதாள் அணியாரரவிந்த மரும்புமதோ பணியாயனவள்ளி பதம் பணியும் தனியாதிமோகதயாவரனே கெடுவாய்மணனே கரவாதிடுவாய் வடிவேல் இறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூண்படவே விடுவாய் விடுவாயே வினையாவயுமே அமரும் பதிகேள் அகமாம் எனும் இப்பிமரம் கெட மெய்ப்பொருள் பேசியவா குமரன் கிரிராசகுமாரி மகன் சமரம் பொருதானவ மட்டூர் குழல் மங்கையர்மையல் வழி பட்டூசல்வடும் பரிசென்றொழிவேன் தட்டூடரவேல் செயலத் தெரியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே கார்மாசை காலன் வரில் கலவத்தேர்மாசை வந்தெறப்படுவாய் தார்மார்பவலாரிதலாரியனும் சூர்மாமடிய தொடுவேலவனே கூகாயனயின் கிளை கூடியழ போகா வகைமைப் பொருள் பேசியவா நாகாசல நாகாசலவேலவனாலுகவி தியாகாசுரலோகசிகாமணியே செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் புறவான் இரவான் சும்மாயிரு சொல்லறின்றலுமே அம்மா பொ பொருளுமறினே முருகன் தனி வேல் குரு என்று அருள் அருள்ண்டறியாரியும் தரமோ உருவன்றருவன்றுளதிழதன்றின்றுொழிஎன்றனின்றதுமே கைவாய் கதிர்வேல் முருகன் கழல்வெற்று உய்வாய் மணனே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழிநாசியொடும் செவியா மெய்வாய் வழி செல்லும் அவாவினையே முருகன் குமரன் குகனின்று மொழிந்து உருகும் செயல் தந்துணர்வென்றருள்வாய் பொறு புங்கவரும் புவியும் பரவும் குரு புங்கவயின் குணபஞ்சரனே பேராசையனும் பினியில் பிணிபட்டு ஓராவினையின் உழலத்தகுமோ வீரா முதுசூர்படவேலெறியும் சூரா சுரலோகதுரந்தரனே யாமோதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெறவேலவர்தந்ததனால் பூமேல் மயல் மயல்போயரமிப்புணர்வீர் நாமேல் நடவீ நடவீரிணியே விதிமாலறியா விமலன் புதல்வா அதிகானகாபயாமராவதிதிகாவலசூர பயங்கரனே வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடியந்தமிலாயில்வேலரசேமிடியொருபாவிவெளிப்படினே அரிதாகியமைப்பொருளுக்கடியேன் உரிதா உபதேசமுணர்த்தியவா விரிதார நவிக்கிரமேழ் இமையோர் புரிதாரகனாக புரந்தரனே கருதா மரவா நெரிகானயனக்கு இருதாழ்வனசந்தர இந்திசைவாய் வரதா முருகா மயில்வாகனே விரதாசுரசூரவிபாடனநே காளை குமரேசன் எனக் கருதி தாழைப் பணியத்தவமைதியவ பாழைக் வள்ளி பதம் பணியும் வேளைச் சுரபூ பதிமேறுவையே அடியை குறியாதறியா மையினால் முடியக் கெடவோ முறையோ முறையோ வடிவிக்ரம வேள்மகிபாகுரமின் கொடியைப் புணரும் குணபூதரனே ஊர்வேல் விழிமங்கையர் குங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் எண்ணுமதோ சூர்வேரொடு குன்று தொலைத்த நெடும் போர்வேல் அபுரந்தரபூபதியே மெய்யேயன வினை வாழ்வை உகந்து ஐயோ அடியேன் அலையத்தகுமோ கையோ அயிலோ கழலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே ஆதாரமிலேன் அருளைப் பெறவே நீதான் ஒரு சற்று நினைந்திலையே வேதாகமயான வினோத மனோதீதா சுரலோக சிகாமணியே மின்னே நிகர் வாழ்வி என்னே விதியின் பயனிங்கிதுவோ பொன்னே மணியே பொருளே அருளே மன்னேமயிலேறியவானவனே ஆனாமுதே அயில்வேலரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கிவரும் தானாய் நின்றது தற்பரமே இல்லேயனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையே மல்லே பன்னிருவாகுவில் என் சொல்லே புனையும் சுடர்வேலவனே செவ்வான்ருவில் திகழ்வேலவன் அன்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான் அவ்வாறறிவாரிகின்றதலால் எவ்வாறுருவர்க்கிசெய்விப்பதுவே பாழ்வாழ்வெனும் இப்படுமாயிலே உழ்வாயன என்னை விரித்தனையே தாழ்வானவை செய்தனதாம் உளவோ வாழ்வாயினி நீ மயில்வாகனே கலையே பதறி கதறி தலையூடு அலையே படுமாரதுவாய் விடவோ குலையே புரிவேடர் குலப்பிடிதோய் மலையே மலை கூறிடுவாகையனே சிந்தாகுலையில் ஒடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன் மந்தாகி நிதந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே சிங்காரமடந்த யர்த்தீ போய் மங்காமல் எனக்கு வரந்தருவாய் சங்கிராம சிகாவலஷண்முகநே கங்கா நதிபால கிருபாகரனே விதிகானும் உடம்பை விடாவினை கதிகான மலற்கழல் என்றருள்வாய் மதிவாழ் முதல்வள்ளியை அல்லது பின் துதியா நாதாகுமர நமவிந்தரனார் ஓதாயன தூதியதைப் பொருள்தான் வேதா முதல் வின் நவர் சூடுமலற்பாத குரமின் பதசேகரனே கிரிவாய் விடு இறையோன் பரிவாரமெனும் பதமே வலையே புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையே ஒன்றறியேனை ஒன்றியேனை ஆண்டது செப்புமதோ கூதாளகிராத குலிக்கிறைவா வேதாளகனம் புகழ் வேலவனே மாயேள் சனனங்கடமாயை மூவேடனையின்று முடிந்திடுமோ கோவே குரமின் கொடிதோள் புனரும் தேவே சிவசங்கர தேசிகனே வினையோட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ சுனையோடருவித்துறையோடு பசும் தினையோடிதனோடு தெரிந்தவனே சாகாதனையே சரணங்களிலே காகா நமனார் கலகஞ்சயுனாள் வாகா முருகாமையில் வாகனே யோகா சிவஞான உபதேசிகனே குறியைக் குறியாது குறித்தறியும் நெறியைத் தனிவேலை நிகழ்த்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையுமற்றறிவற்றறியாமயுமற்றதுவே தூசாமணியும் துகும் புனைவாள் நேசா முருகா நினதன் வருளால் ஆசா நிகழும் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே சாடும் தனிவேல் முருகன் சரணம் படி தந்தது சொல்லுமதோ வீடும் சுரர்மா முடிவேதமும் வெம் காடும் புனமும் கமழும் கழலே கரவாகிய கல்வியுளார்கடைச் சென்று இரவா வகைமை பொருள் நீ குவையோ குரவாகுமரா புலிசாயுத குஞ்சரவா சிவயோ கதையாபரனே என் தாயும் எனக் தந்தையும் நீ சிந்தா குலமானவை தீர்த்தனையாள் கந்தா கதிர்மேலவனே உமையாள் மைந்தா குமரா மறைநாயகனே ஆறாரையும் நீத்ததன் மேல் நிலையப் பேராடியேன் பெருமாறுளதும் சீராவரு சூர் கூறா உலகம் குளிர்வித்தவனே அறிவுன்றர நின்றறிவாரவில் பிரிவுன்றரநின்ற பிரானலையோ செறிவொன்றரவந்திருளேசிதையே வேலவனே தன்னந்தனின்றதுதான் நறிய இன்னம் ஒருவர்க்கிசைமிப்பதுவோ மின்னும் கதிர்வேல் விகிதா நினைவார் கிண்ணங்களையும் கிருபை சூழ் சுடரே மதிகட்டரவாடி மயங்கி அறக்கதிகட்டவமே கடவோ கடவேன் நதிபுத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரவூரடு சேவகனே ുവായ് അരുവായ് ഉളതായി മരുവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിധിയായ് കുരുവായ് വരുവായരുൾൾവായ കുഹനീ മുറുകാ മുരുഗാ മുറുക മുറുക മുരുഗ്ര മുരുഗ